மகேந்திரன் இவன் போய் தான் படத்தை நிப்பாடி இருக்கான். எட்டு பேர். அடுத்தது நாராயணமூர்த்தி. இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்னா, இவனுங்கெல்லாம் சினிமாவுக்கு விஷ கிருமிகள், சாவ கேடுகள். கருப்பையா என்ற ராகுல் இவன் இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் சினிமா உருப்படும். என்ன காரணம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே யோகி பாபு நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான். இதெல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு புரிய. சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதி சாப்பிட்றதாக நான் சொல்ல வரேன். என்ன காரணம்னா, ஸ்கூலில் படம் முந்தா நாள் ஷூட்டிங்கை நிப்பாட்டாங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்காரு. ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே ஷூட்டிங் நடக்கிற இடத்துல போய் இது பண்ணுறாங்க, கட்டு பஞ்சம் இது கட்டி வாங்குறாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறா எங்கள் சங்கம் தான் அந்த சென்சார் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கு. இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும்?
ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ரொம்ப கண்டென்ட்டே நாங்கள் தான் பேசி ஆகணும். ஒரு வாரத்தை என்னத்தை பேசுறது? வணக்கம். இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும், கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும், மேலே இருக்க அனைத்து டெக்னீஷியன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, இப்போ இந்த படம் வந்து rk vellimegam. அவர் என்ன ஆனந்தபுரம் சொன்ன மாரி ஒரு ப்ரொடியூசர் படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சே வராது. பேச சொன்னாலும் பேச மாட்டேன். நான் பேச நீங்கள் பேச பேசுவாங்க. பாருங்க எவ்வளோ தெளிவாக தமிழ் அறகுறையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக சொன்ன பாருங்க. இதுதான் அவர் ஜெயிச்ச முதல் படமே rk vellimegam. இது ஒன்று தாங்க அவருக்கு மிகப்பெரிய இது. அதுக்கப்புறம் அவங்க மனைவியை நான் பேசி ஆகணும். எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணோம்னா மனைவியை கேட்காம செய்ய முடியாது. அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ள நுழைய முடியாது, டப்பா டான்ஸ் ஆடிடும். அப்பேற்பட்ட மனைவி கடைசி வரைக்கும் இருந்து அவங்க இது பண்ணாங்க. அவங்களை மேலே அமைச்சு அவங்களை சால்வ் பண்ணி என்னோட ஆசை. தயவுசெய்து மேலே வாங்கம்மா, மேலே வாங்க.
Actually engineer P G Ramachandran சாருடைய wife Sudha ma'am, welcome to the stage.
ஆனந்தபுரம் சார் போடுங்க. இப்போ அவருக்கு Anandapuram sir solve போடுவார். இவங்க தான்
நிச்சயமா வந்து ஒரு சப்போர்ட், வைஃப் சப்போர்ட் இல்லாம எதுவும் இல்லை.
மொழியே தெரியாம ஒரு ஹஸ்பண்டை படம் எடுக்க வச்ச முதல் மனைவி இவங்க தான். அது மலையாளத்தில் வந்து தமிழ்ல. அப்படிங்கும் போது நம்ம வந்து இவங்கள வாழ்த்தி ஆகணும். என்ன காரணம்னா, நீ சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் சென்னையில் இருக்காங்க. என்ன மாரி தான் எல்லாரும் வந்தவங்க தான். நான் ஒரு இதில் நடிக்க வந்தேன், அப்புறம் வேலை செய்யலாம் வந்தேன். இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சு கடைசியாக நான் நீ தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு அவர் சொன்னார், நம்ம ஆனந்தபுரம் சொன்னார் பிடிச்ச. ஏன்னா சினிமாவில் ஏமாத்துற எவனுமே ஜெயிச்சதே கிடையாது. இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோத்ததே கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேருமே சொல்லுவேன், நீங்க என்ன நினைக்கலாம் அது நடக்கும். பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட், ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏன் அவங்க என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா, இல்லை சாப்பிடணும்னு சாப்பாடு இல்லையா, என்ன இல்லை உங்களுக்கு சொல்லுங்க? அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறா பாருங்க. இவரை மாரி தான் ஒவ்வொருத்தர் சினிமாவில் எல்லாருமே. ஏன் எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தாரு?
இலங்கையில பிறந்தாரு, கேரளாவில் இருந்தாரு, தமிழ்நாடு வந்தாரு, முதலமைச்சராரு. அதே மாதிரி அவர் பாரு எங்க பிறந்து எங்க வந்து எங்க படம் எடுக்கிறது இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு நாலு நாள் டி ராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன். அதை நான் காதல் நான் காதலிச்சாதான் அதை சொல்ல முடியும். டி ராஜேந்திரன் காதலிக்கனே பிறந்தவர். அவர் சொன்னார் அது மாதிரி அரசியல், சினிமா, கல்வி மூணு மட்டும் சொன்னேன். இல்லை அண்ணா காதலையும் விட்டுட்டீங்க, அது மாதிரி நாளும் காலம் முழுக்க அழியாது, சாவுற வரைக்கும் அழியாது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பாரு, அவர் வயசு எழுபது வயசு அறுபது வயசு தெரியாது, அறுபத்தஞ்சு வயசுல ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கத்தில் சேர்ந்துருக்காங்க. அது சிறு படம் சொல்ல முடியுமா யாராவது சொல்லுங்க? அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியமாக அப்படியே டைரக்டரு, ப்ரொடியூசர், மீசர் மூணு பேரும் அப்படியே கரெக்டாக கேமராமேன் கொண்டு வந்துருக்காங்க. இதுதான் படம். ஏன் அதை சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்லுவாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு பாருங்க இவ்வளவு பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளோட பாக்கியம் சொல்லியிருக்காரு. இதுதாங்க சினிமா. அந்த டெக்னீஷியன் ஒரு ரூபா வைக்கல சொல்ல பாருங்க, அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வரைக்கும். அவர் தோக்கவும் மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் அந்த கலைஞர்களுக்கு முழுக்க எல்லாத்தையும் காசு கொடுத்து சந்தோஷமா பாருங்க, எவ்வளவு அருமையா யாரோ ஒரு மனசுல கூட அந்த ஒரு ஃபீலிங்ல பாருங்க. என்ன காரணம்னா சினிமா நேசி எல்லாருமே இப்படிதான் இருக்கணும். அதே மாதிரி சொன்னாங்க நிறைய அட்வைஸ்னு. ஆமா, இப்பயும் ஒரு சில பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன எங்க சங்கத்துல என்ன ஒரு பெரிய விஷயம்னா பேர் தான் சிறு படம் சொல்றாங்க. சில பேர் பல வார்த்தையெல்லாம் கூட சொல்லி எங்க சங்கத்துல உங்க சங்கத்தில் இருக்க படம் எதுவுமே ஓடலன்னு. இந்த படம் யாராவது நீங்க குறை சொல்ல முடியுமா? படம் ஒழுங்கா எடுக்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா ஹாலிவுட் மாதிரி அந்த பேக் பாருங்க, அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு பாரு கேமரா பூந்து விளையாடி இருக்காரு. மியூசிக் எப்படி கொடுத்தா பாருங்க. எங்க எப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே என்னமோ மவுண்ட் ரோட்ல இருக்க மாதிரி இருக்கு, ஹாலிவுட்ல இருக்க மாதிரி இந்த படம் இருக்கு ஒவ்வொரு சீனும். என்ன காரணம் சில பேர் படம் எடுக்கிறது இல்லை, அது எங்க சங்கத்தில் சில பேர் குறை சொல்றாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. காரணம் என்ன, இப்போ அவர் ப்ரொடியூசரு, டைரக்டர் வேற ஆளு, ஹீரோ வேற ஆளு, ரெண்டு ஹீரோ. அப்ப அந்த படத்துடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது. ஒரே டைரக்டர், ஒரே அவரே ஹீரோ, அவரே பிடிச்ச அந்த படத்தை மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கஷ்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு மோகன் படம் ஆறா எங்க சங்கம் தான் அந்த சென்சார் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கு. இதை விட எங்க சங்கத்துக்கு என்ன வேணும்? அடுத்த யோகி பாபா படம் ஷூட்டிங் வந்து ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி மேகம் இந்த இது கொடுப்பா காடை. என்ன காரணம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே யோகி பாபு நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான். இதெல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு புரிய. சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதி சாப்பிட்றதா நான் சொல்ல வரேன். என்ன காரணம்னா ஸ்கூலுன்னு படம் முந்தா நாள் ஷூட்டிங்கை நிப்பாட்டாங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்காரு. அதே ப்ரொடியூசர் வந்து டைரக்டராக பெப்சி யூனியனில் டைரக்டராக இருக்காராம். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டைரக்டரில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சிறு படம் தயாரிப்பு சங்கம் இருக்கிறதுனால இந்த படத்தை நாங்கள் ஒத்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பன்னெண்டு பையன் ஃபோன் பண்ணுறாங்க. இது நடந்த உண்மை, நான் சொல்லி ஆகணும் சார், உங்களுக்காக சொல்கிறேன். உடனே நான் சொன்னேன், என்னப்பா இல்லை சார் நாங்கள் அதான் இல்லை அப்படின்னா டேரக்டர் போனேன். அவன் பேர் வந்து இருங்க சொன்னாதான் சினிமா உருப்பிடும். இல்லை எல்லா பேரும் ஏமாத்தி இப்படியே இருப்பானுங்க. ஒரு பிரியாணிக்கெல்லாம் அலையிறானுங்க. ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே ஷூட்டிங் நடக்கிற இடத்துலாம் போய் இது பண்ணுறானுங்க. கட்டு பஞ்சம் பிசினஸ் இது கட்டி வாங்குறானுங்க. இங்கேப்பா இன்னொரு காலத்துக்கு போயிட்டு நல்லா இருக்கு, நல்லா எடுத்துங்க. ஆர்ட் டைரக்டர் இவர் தான் மோகன மகேந்திரன். இவன் போய் தான் பார்த்து நிப்பாட்டியிருக்கான். எட்டு பேர். அடுத்தது நாராயணமூர்த்தி. இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்னா, இவனுக்கெல்லாம் சினிமாவுக்கு விஷ கிருமிகள், சாவ கேடுகள். கருப்பையா என்ற ராகுல் இவன். இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் சினிமா உருப்படும். இனி சிறு படம் இல்லை. என் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான யூனியன் வந்துச்சுங்க, ஆயிரக்கணக்கான அரசியல் வந்துச்சுங்க. ஆயிரம் இல்லையா? இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோடி போன் இருக்கு. அவங்களாம் மீடியா இல்லையா? அவங்களாம் பத்தி இல்லையா? இவங்களுக்கு மட்டும் சங்கம் இருக்கா சொல்லுங்க? நீங்க எத்தனை தொழிற்சங்கம் இருக்கு, எத்தனை அரசியல் இருக்கு? இன்னைக்கு ஆயிரம் அரசியல் இருக்கு. ஆனா இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் யோகி பாப்புக்கு. அந்த படத்தை நிப்பாட்டிருக்காங்க. அந்த படத்தை பூமிக்கா நடிச்சிருக்கு, அந்த படத்தை நிப்பாட்டிருக்காங்க. இவன் பேர் வெங்கட். இவன் தான் எல்லாரும் போன் பண்ண சொல்றானா. அப்ப நீ ஆம்பளையா இருந்தா, நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, என்னோட சங்கத்துல சிறுபடத்துல நேரடியாக இந்த மோதி அந்த திருவள்ளுவர் இருந்துச்சு. அதே வளசரவாக்கமோ கே கே நகரோ இந்த வளப்பள்ளியோ இல்லை இதே சாலைகள் அடிச்சுன்னா ஓட ஓட அடிச்சிருப்போம். என்ன காரணம், நாங்கள் எவனுக்கும் பயப்படாம சங்கம் நடத்திட்டு இருக்கோம். அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே கே நகர் வெஸ்ட்ல வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு உன்னோட போட பார்த்து போறேன். அப்படி இருக்கிற ஒரு படத்துல ஒரு புருஷன் நிப்பாட்டியிருக்கான். யார் காரணம்? எத்தனை நாள் ஏமாத்தீங்க? இன்னைக்கு தமிழே தெரியாம இன்னைக்கு ஆர்கே வெள்ளி மேல படம் எடுத்து வந்து இன்னைக்கு பிரசாத் வச்சிருக்காரு. அவருக்கு நான் சொன்ன ஓப்பனா, சார் நீங்க படம் எடுத்திருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, படம் நல்லா இருக்கு, நீங்க ஒரு பிரஸ் மீட் வைங்க, ஒரு ப்ரொமோஸ் பண்ணுங்க, உங்களை படத்தை பார்த்து நாலு பேர் வாங்க வருவாங்க. எப்போதுமே சினிமா அழிவு கிடையாது, நீங்க காப்பாற்ற வரணும். ஓகே சார் சொன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு நேரம் வச்சு இன்னைக்கு சக்சஸ் பண்ணிக்காரு. இதுக்கு மேலே சினிமா என்னங்க வேணும்? அவர் நேர்மையாக இருந்தாலும் ஜெயிச்சாரு. இன்னொருத்த மாதிரி ஏமாத்தி இந்த படம் வெளியே வருமா? நீங்க இப்போ ஆடியன்ஸ் நடத்த முடியுமா? சினிமா ஏமாத்தாம இருக்கிற வரைக்கும் சினிமா உருப்படும். சினிமா இருந்து சில விஷக்கிருமிகள் இந்த மாதிரி பண்ற எவனுமே முன்னேற முடியாது. மீண்டும் வரும் சேர்ந்த ஆர்கே வெள்ளி மேக படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். எங்க சங்கம் அவருக்காக எந்த நேரமும் தோளோடு தோள் உயிர் காப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you sir for your kind.